ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தாலே பயமாக இருக்குப்பா. என்னப்பா அவங்க இப்படி அடித்தாங்க இங்கிலாந்தை. கண்டிப்பாக இந்த ஃபார்மில் இருந்தால் சாம்பியன் டிராஃபி தொடரையும் கட்டாயம் இந்தியா தாங்க வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக பேசியிருக்காரு. இந்திய அணி தான் கோப்பை வெல்லுன்னு சொல்லிட்டு முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் நட்சத்திர ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம், ஃபினிஷர்னு சொல்லலாம், ஓப்பனர்னு சொல்லலாம். கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா செமையான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காருங்க இந்திய அணி குறித்து. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, கிறிஸ் கெயில் அவர் வந்து வெஸ்ட் இண்டீஸ் லெஜெண்டுங்க. அவர் பண்ணாத சாதனையே கிடையாது சிக்ஸர்லாம். அவர் என்ன சொல்கிறாரு கேட்டிங்கன்னா, இந்திய அணி குறித்து கட்டாயம் இங்கிலாந்து சீரீஸ் நான் இந்திய அணியை பார்த்தேன், ஒன் சைடாக அடித்தாங்க இங்கிலாந்து அணியை, ரொம்ப பார்க்க பாவமாக இருந்துச்சு இங்கிலாந்து அணியை பார்த்தா. கண்டிப்பாக இந்த ஃபார்ம் இருந்தால் சாம்பியன் ட்ராஃபி தொடரி இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒன்றும் பெரிய லாங் சீரீஸ் கிடையாது, வெறும் அஞ்சு போட்டி தான் விளையாட போகிறாங்க இந்த சாம்பியன் ட்ராஃபி கோப்பையை. இந்த அஞ்சு போட்டி வென்றா போதும் கோப்பை அவங்களுக்கு. இதுதான் இருக்கிற ஒரே ஒரு உண்மை. கண்டிப்பாக அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி ரொம்ப அபாரமாக இருக்குது. அவங்க விளையா விளையாட போகிற துபாய் பிச்சு கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபேவராக இருக்கும். ஏன்னா எல்லா போட்டியும் அதில் தான் விளையாடுறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. பாகிஸ்தான் அணி உண்மையாக நல்லா இருக்காங்க. ஆனால் அவங்க கோப்பை வெல்லுவாங்களா கேட்டால் எனக்கு தெரியாது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தா இந்திய அணி வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் அவங்க ஐம்பது ஓவர் ஓடிஐ வேர்ல்டு கப்பில் ஃபைனலில் விட்டாங்க. அதுக்கு ரிவெஞ்ச் கண்டிப்பாக வாங்குவாங்க எனக்கு மனசில் படுது அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ் கெயில் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காப்புல. எல்லாம் இந்த ஐபிஎல் விசுவாசமாக என்னன்னு தெரியல. ஏன்னா கிறிஸ் கெயிலாம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல நிறைய சம்பாதிச்சிருக்காருங்க. எப்படி சொல்லுது, நிறைய ஏலத்தில் போயிட்டு நிறைய ஃபேன்ஸ் சம்பாதிச்சிருக்காரு, காசு சம்பாதிச்சிருக்காரு. அந்த ஒரு நன்றி விசுவாசமாக என்னன்னு தெரியல, நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. ஓகே, அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா இந்திய அணி இங்கிலாந்தை பார்த்தீங்கன்னா மூணு போட்டியுமே ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க. அந்த சீரீஸை ஒன் சைடு வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்து சொல்கிறார் எல்லாம் ஓகே தான். பட் இந்திய அணி சாம்பியன் ட்ராஃபியை வெல்லுமா? எஸ், கேள்விக்குறி அங்கே தாங்க வருது. ஏன்னா இந்திய அணி எல்லாம் நல்லா தாங்க பண்ணுவாங்க. செமி ஃபைனல், ஃபைனல் எதனா ஒன்று போய் தோற்றுருவாங்க, மனசு கஷ்டமாயிடும். அந்த மாதிரி தான் வருஷம் வருஷம் ஐசிசி ஈவெண்ட்டில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாட்டி அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. ஏன்னா ரோஹித் சர்மா, விராட் கோலி இது போன்ற லெஜெண்ட் இருக்கிற டீமுங்க இது. கண்டிப்பாக ரோஹித் சர்மாலாம் அடுத்த சாம்பியன் ட்ராஃபிலாம் விளையாடுவார கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடையாது. இதோட லாஸ்ட் அவர் கண்டிப்பாக கோலி கூட. அதனால் லாஸ்ட்டாக விளையாடுற சாம்பியன் ட்ராஃபி கோப்பை அடித்து கொடுத்துட்டு போனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறோம். பொறுத்து வந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் சாம்பியன் ட்ராஃபியில் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா முகமது ஷமிலாம் கம்பேக் கொடுத்துருக்காரு, நல்ல ஒரு அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்த அணி கோப்பையை வெல்லும்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகுதியான அணி தான் இந்தியா. அதனால் அதுக்குன்னு நம்ம இந்திய அணி கோப்பை வெல்லணும்னா ரொம்ப ஒரு கஷ்டமாக போயிடும். ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் அலௌன்ஸ் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கண்டிப்பாக நம்ம இந்திய அணி கோப்பை வெல்லும்னு நம்புவோம். நீங்கள் சொல்லுங்கள், இந்த வாட்டி நம்ம சாம்பியன் ட்ராஃபி வெல்லுமா? நிறைய முன்னணி வீரர்கள் நமக்கு ஆதரவாக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க கோப்பை வெல்லுன்னு சொல்லிட்டு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.